மைசூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இளம் ஆதவன் மிளிர, இளம் ஆதவன் மிளிர, குளிர் தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்க மொழியில் தொடங்குகிறேன் என் உரையை. தமிழே உனக்கு வணக்கம், தமிழே உனக்கு வணக்கம், தாய்ப்புகழ் இந்த உலகில் மணக்கும், தமிழே உனக்கு வணக்கம். மைசூர் தமிழ்ச் சங்கம் ஏற்படுத்தியுள்ள இம்முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்களே மற்றும் பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கம். தமிழ்ச்சங்கம் மாணவ மாணவியர்களின் திறன் அறிந்து ஊக்கப்படுத்தும் வகையில் வருடா வருடம் பாராட்டு விழாவினை நடத்தி வருகின்றனர். இது முப்பெரும் விழா. ஆம், தமிழர் பண்பாட்டு பெருவிழா. தமிழர் பண்பாடு என்பது தமிழர் மக்களின் கலாச்சாரம், கலைகள், உணவு, ஆடை, விளையாட்டுக்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. இது சமூகத்தின் உள்ளார்ந்த இயல்புகளை குறிக்கிறது. என்றென்றும் நாம் தமிழர் பண்பாட்டை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறி கொண்டிருக்கலாம். சிறு தொழில் முனைவோர் பங்களிப்பு விழா. சிறு முதலீடு கொண்டு தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் தொழில் சார்ந்த திறன்களை எதிர்கொண்டு திறம்பட செயல்பவர்களாக விளங்குபவர்கள். அவர்களும் இவ்விழாவில் பங்களிப்பது மிக்க மகிழ்ச்சி. இம்முப்பெரும் விழா இனிதே நடக்க உள்ளது. இத்துடன் என் உரையை முடிக்கின்றேன். வரவேற்புரை வழங்க மைசூர் தமிழ்ச் சங்க தலைவர் திரு எஸ் பிரான்சிஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இனிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மைசூர் தமிழ்ச் சங்கம் மூன்றாம் ஆண்டு கல்வியிலே பயின்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா மூன்றாம் ஆண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்விழா சற்று வித்தியாசமாக யோசனை செய்து நடைமுறைப்படுத்தியுள்ளோம். முப்பெரு விழாவாக அறிவிக்கப்பட்டு இன்று இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா, தமிழ் பண்பாட்டு விழா, சிறுதொழில் முனைவோர் விழா, இந்த மூன்று விழாவாக பிரித்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. முக்கியமான பங்கு பள்ளி மாணவ மாணவிகளை பாராட்ட வேண்டும் என்பது முதல் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதோடு இணைந்து இந்த இரண்டு விழாவையும் சேர்த்து உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றோம். நீங்களும் சிறப்பானதொரு நல்ல ஒரு பதிலாக நீங்கள் இவ்வளவு ஆரவாரத்தோடு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்திருக்கின்றீர்கள். அதற்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களே, இவ்வாண்டு பரிசுகளை பெற இருக்கின்ற மாணவ செல்வங்களை பத்து பன்னிரெண்டாம் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளே, அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களே, தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர்களே, தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்களே, ஏனைய தமிழ்ச்சங்கங்கள் கலந்து கொண்டிருக்கிறது மகிழ்வு மகிழ்வுறுகிறோம். எச்டி கோட்டை தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, சாம்ராஜ் நகர் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, குசால் நகர் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, சித்தாபுரா தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, அனூர் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, கொள்ளைகால் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, இதனோடு சேர்ந்து எமது மைசூர் தமிழ் பள்ளியின் ஆசிரிய பெருமக்களே, சிறப்பான குழுமி வந்திருக்கின்ற பெற்றோர்களே, தமிழ்ச்சங்கத்தின் அங்கத்தினர்களே மற்றும் புலனக்குழுவினர்களே, இன்னும் எத்தனையோ பேர் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும். உங்கள் அத்தனை பேரும் மைசூர் தமிழ்ச்சங்கம் மனதார வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றது. இதில் சிறப்பு விருந்தினர் சாகர் அவர்கள் வரவில்லை. உங்களுக்கு மூன்று விதமான கருத்துக்களை கொடுப்பதற்காக நாங்கள் இங்கே முடிவு செய்திருந்தோம். மாணவ மாணவிகளுக்கு இப்பொழுது கைபேசி அலைபேசியில் எவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கின்றதோ அவ்வளவு கெடுதல்களும் அதிக அதிகமாக இருந்து கொண்டு வருகின்றது. அதிலே நிறைய பேர் சிக்கிக்கொண்டு சின்னாவண்ணமாக ஆகிக் கொண்டிருக்கிறவர்களும் நாம் கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறோம், செய்திகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம், வாசிக்கின்றோம். அதை பற்றின சிறிய விளக்கம் கொடுப்பதற்காக அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியை நாங்கள் அழைத்திருந்தோம். அவர் என்ன காரணம் தெரியவில்லை, இதுவரையிலே வரவில்லை. இன்றைய காலகட்டத்திலே பிள்ளைகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளவு விலை உயர்ந்த செல்போன்களை வாங்கி கொடுக்கின்றீர்களோ அவ்வளவு அதற்கு கேடுகளாக வந்து முடிகிறது சில இடங்களிலே, சில தவறான அதை கையாளுவதிலே. அதில் முக்கியமாக தாய் தந்தையர்களோட அதிலே பாதிக்கப்படுகின்றார்கள். நிறைய படித்த மேதாவிகளும் பாதிக்கப்படுகின்றார்கள். எத்தனையோ அதன் விஷயமாக தற்கொலைகள்லாம் நடக்கின்றது. நாம் அன்றாட செய்திகளிலே அதை பார்த்து கொண்டும் வாசித்து கொண்டும் இருக்கிறோம். அதை பற்றின தெளிவான சிந்தனையோடு நீங்களும் கொஞ்சம் அதிலே வித்தியாசமாக கைபேசியை எந்த அளவுக்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்கள். உங்க பிள்ளைகளை தனிமையிலே கைபேசியை பேச விடாதீர்கள். எதிரிலே பேச அனுமதியுங்கள், தேவைக்கு பேச அனுமதியுங்கள். நீங்களும் தேவைக்கு மட்டுமே அதை உபயோகப்படுத்துங்கள் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த விழாவினை தொடர்ந்து நாம் முன்னெடுத்து செல்வோம். இந்த விழாவுக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்களாக அமர்ந்திருக்கும் திரு எங்களது குடும்ப நண்பர், திருப்பூர் தலைவர், திருப்பூர் தமிழ் இலக்கிய சங்கம் அறிவே ஆயுதம் தன்னம்பிக்கை பேரவையினுடைய தலைவர் திரு அனிதா கு கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், இங்கே எவ்வளவோ பிரச்சனைகளை அவர்கள் நிறைய அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நிறைய நிறைய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. நிறைய வரலாற்று புத்தகங்களில் இருக்கின்றார்கள். நமது நாடு விடுதலைக்காக போராடிய போராளிகளினுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கின்றார்கள். காந்தியினுடைய சரிதை எழுதியிருக்கிறார்கள். வஉசியினுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார்கள். திருப்பூர் குமரனுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார்கள். சுபாஷ் சந்திரபோஸ் என்ற மாபெரும் விடுதலை வீரன் அவனுடைய வரலாறையும் எழுதியிருக்கின்றார்கள். இது இஸ்லாமியர்களுடைய வரலாறையும் சிலர்கள் புக்காக எழுதியிருக்கின்றார்கள். எத்தனையோ புக்கள், தொண்ணூறு புக்கா இதுவரையில் தொண்ணூறு புக்குகள் படைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காவியம். அப்பேற்பட்டவர் பல நாட்களாக அவர்களை தொடர்பு கொண்டு இந்த விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு கொடுத்த தலைப்பு என்னவென்றால், கர்நாடகத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் இந்த கர்நாடக மண்ணுக்கு எந்த அளவு உயர்வு கொடுத்திருக்கின்றார்கள் என்ற சிந்தனையோடு அவர்கள் உங்களுக்கு சிந்தனையை எழுப்புவதற்காக சிந்தனையை கொடுக்க இருக்கின்றார்கள். அவர்களையும் உங்களின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் மைசூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என்று இருகரங்கூப்பி வரவேற்கின்றேன். அடுத்து ராம்குமார் சார், அவர் மைசூர்லே நம்ம எல்என்டி கம்பெனியிலே மேலாளராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தமிழ்ச்சங்கத்தின் மேலே முழு ஈடுபாடு கொண்டவர், தமிழர்களின் மேலே விசுவாசம் கொண்டவர், பாசம் கொண்டவர், நேசம் கொண்டவர். நமக்கு மிக சில காலங்களில் முன்னால் தான் நமக்கு அவருடைய அறிமுகம் கிடைத்தது. அதிலிருந்து இன்று வரை நம்ம தமிழ் சங்கத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு பல விதங்களிலே உறுதுணையாகவும் ஒத் ஒத்து போகக்கூடிய எல்லா வழிகளையுமே நமக்கு காண்பித்து வருகின்றார்கள், உதவி வருகின்றார்கள், உந்துதலாகவும் இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ராம்குமார் சாரியம் அவர்களையும் இந்த விழாவுக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டவுடன் மறுகணமே நான் வருகிறேன், கண்டிப்பாக வருகிறேன், உங்களுடைய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்கிறேன் என்று அவர்களுக்கு கொடுக்கின்ற தலைப்பு என்றால் என்னவென்றால், இந்த மாணவர்களும் பெற்றோர்களுடைய உறவை பற்றிய சிந்தனையை கொடுக்க இருக்கின்றார்கள். சில இடங்களிலே மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்குமே சிந்தனைகள் வேறு வேறாக இருக்கின்றது. அவர்கள் கல்வியிலே ஒரு பாதை செல்கின்றார்கள், பெற்றோர்கள் அவர்களுக்கு கல்வி கொடுப்பதற்கு வேறு பாதையை தேர்ந்தெடுக்கின்றார்கள். மனமில்லாமல் படிக்கின்றார்கள், மனமில்லாமல் வேலை செய்கின்றார்கள். குடும்பத்தோடு ஒன்றில் ஒன்றித்திருப்பதற்கே அவர்களுக்கு மனமில்லாமல் ஒன்றித்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட சிந்தனையை தூண்டுவதற்காக, அந்த சிந்தனையை கொடுப்பதற்காக திரு ராம்குமார் சார் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாகவும் மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என்று இருகரங்கூப்பி வரவேற்று உங்கள் அனைவரையும் சிறப்பானதொரு வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.